எங்க அப்பா இப்ப இல்லைன்னு நம்ம எவ்வளோ பேர் ஃபீல் பண்றோம், அவரை பார்க்க முடியலன்னு ஏங்குறோம். நீங்க யாரும் ஏங்க வேணாம். எங்க அப்பாவோட மறு உருவமா எங்க அண்ணனே வந்து உங்க தொகுதியில அதுக்காக தான் நிக்கிறாப்ல. நீங்க எல்லாருக்கும் உங்களோட அன்பும் பாசமும் காமிச்சீங்கன்னா நம்மளோட குரல், உங்களோட அன்பும் பாசம் எங்க அண்ணனுக்கு ரொம்ப முக்கியம். நம்மெல்லாம் எப்படி எங்க அப்பா விஜயகாந்த் ஐயாக்கு வந்து எவ்வளோ பாசம் காமிச்சு அவரை வந்து எலெக்ஷன்ல நிற்கும் போது எவ்வளோ அன்பு காமிச்சோமோ அதே மாதிரி எங்க அண்ணனுக்கும் நீங்க எல்லாம் காமிக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா எங்க அப்பா இப்ப இல்லைன்னு நம்ம எவ்வளோ பேர் ஃபீல் பண்றோம், அவரை பார்க்க முடியலன்னு ஏங்குறோம். நீங்க யாரும் ஏங்க வேணாம். எங்க அப்பாவோட மறு உருவமா எங்க அண்ணனே வந்து உங்க தொகுதியில அதுக்காக தான் நிக்கிறாப்ல. நீங்க எல்லாருக்கும் உங்களோட அன்பும் பாசமும் காமிச்சீங்கன்னா நம்மளோட குரலாக டெல்லியில போய் பேசுறதுக்கு ஒரு ஆள் நம்மளுக்கு தேவை. அது எங்க அண்ணன் போய் பேசுவாப்ல. அவர் வந்து படிச்சவர், இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும். நம்மளோட பிரச்சனையை அங்க டெல்லியில போய் எடுத்து சொல்றதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆள் வேணும். நானும் கேள்விப்பட்டேன், 10 வருஷமா இங்க ஒரு எம்பி இருந்தாப்ல, அவர் வந்து ஒன்றும் எதுவும் பெருசா பண்ணல அந்த அப்படின்னு கேள்விப்பட்டேன். மாத்தி பார்ப்போமே, எங்க அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். அவர் தான் வராரா? எல்லாரும் நீங்க வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நன்றி.
நீங்க ஜெயிச்சு வந்துட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு தங்க விலையை குறைச்சு கொடுங்க. எங்களுக்கு தங்கம் எடுக்க முடியல. ஒரு கிராம் 9000 ரூபாய் ஆயிடுச்சு.
கண்டிப்பா எங்க அண்ணனால என்ன பண்ண முடியுமோ, எவ்வளவு பண்ண முடியுமோ டெல்லியில பேசி நம்ம மக்களுக்காக எல்லாமே பண்ணி தருவாப்புல. எல்லாரும் மறந்துடாதீங்க, 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். நன்றி. எல்லாரும் வந்து எங்க அண்ணனுக்கு ஓட்டு போடணும், சரியா? முரசு சின்னத்துக்கு எல்லாரும் ஓட்டு போடணும்பா. உங்களை எல்லாம் நம்பி தான் நாங்க வந்து இருக்கோம். நீங்க எல்லாம் சேர்ந்து எங்க அண்ணனை ஜெயிக்க வைக்கணும். அப்பதான் நம்ம வந்து நம்ம தொகுதி மேலும் நல்லா வரும். ஏன்னா 10 வருஷமா ஒரு எம்பி இருந்தாப்புல யாரு எங்க இருந்தாருன்னு யாருக்கும் தெரியலன்றாங்க. அண்ணனுக்கு புது வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பா வா. சரிம்மா.